ஆனால் தனிப்பட்ட அளவேசின் உரையாடல்களை திருடி வெளியே வர்றான். எவ்வளவு அயோக்கியத்தனம்! உனக்கு என்ன நினைக்கிற? திமுக பேசக்கூடாது, திமுக கேள்வி கேட்கக்கூடாது, திமுக கண்டிக்க கூடாது, திமுக போராடக்கூடாது. செய்யும்டா, இன்னும் வீரியமா செய்வோம்.
அவதூறு ஆடியோ அரசியலை வைத்து நாம் தமிழரை முடித்து விடலாம், இளைஞர்களை சோர்வடைய வைத்து வீரியத்தை குறைத்து விடலாம் என்று நினைத்த ஒரு சில நபர்களுக்கு நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு வீரியமாக நடந்தது என்று நம்ம எல்லாருமே பார்த்தோம். தொடர்ச்சியாக வெளியாகக்கூடிய ஆடியோக்கள், அதுல அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் குறித்து வெளியான ஒரு ஆடியோ தனிப்பட்ட உரையாடல் எடுத்து வெளியிட்டு இருந்தானுங்க சல்லி பயலுக. அதுக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பதில் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் நேற்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மேடையில பேசும்போது இதெல்லாம் எங்க ஒரு மயிரும் புடுங்காது அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அது ஊப்பிகளுக்கு மிகப்பெரிய அளவுல மனதில புண்ணாக படிந்து விட்டது. ஒரு எவ்வளவு ஒரு வழியை ஏற்படுத்திச்சு. என்னடா இப்படி பண்ணி இவ்வளவு பண்ணி ஒரு ஒரு ரியாக்ஷன் இல்லாம மேடையில நின்றுட்டு இப்படிலாம் பண்ணுனீங்கன்னா நாங்க திமுகவை பத்தி கேள்வி எழுப்ப மாட்டோமா, திமுகவை நாங்க வந்து குறை சொல்ல மாட்டோமா, இதை விட வீரியமா எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொன்னதுங்கிறது வந்து ஊப்பிகளை மிகப்பெரிய அளவுல காயமடைய வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவர்களுடைய நோக்கம் என்ன, சோர்வடைய வைக்கணும். தனி மனித வாழ்க்கையில் நடந்ததை எடுத்து போட்டு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். வேற ஒரு மயிரும் கிடையாது, கொள்கை கோட்பாடுல ஒண்ணும் கிடையாது. இப்ப இவங்களுடைய நோக்கம் வந்து இதுதான் தான் இருக்கு. மற்ற எல்லா கட்சிகளும் இருந்தாலும் கூட இப்ப நாம் தமிழர் கட்சி தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. காரணம் என்னன்னா பயம் வளர்ந்துகிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது நாம் தமிழர். அது பட்டி தொட்டியெல்லாம் போய் மக்கள்கிட்ட சேர போகுது நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு அச்சம் இவர்களுக்கு இப்பயே வந்துருச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உட்கட்சிக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்த பாக்குறாங்க. சாட்டை துரைமுருகன் போன்ல தான் ஆடியோ இருந்ததா சொல்லப்படுது. அந்த ஆடியோ எடுத்து வெளியிட்டதால இப்ப என்ன மற்ற நபர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் எதற்காக இதை பதிவு பண்ணி வச்சார், சாட்டை துரைமுருகனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் அக்கா காளியம்மாள் குறித்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகுது, நத்தம் சிவசங்கரன் அவர்கள் குறித்து ஒரு ஆடியோ வெளியாகுது. இதை பாத்தீங்கன்னா காளியம்மாள் ஒரு பெண் வளர்ந்து வராங்க, யாரு ஊப்பிகள் பேசுறாங்க, ஒரு பெண் வளர்ந்து வராங்க, அப்படியே அவங்களுக்கு சாதகமா ஆதரவாக பேசுவது போல அப்படியே உட்கட்சி உள்ள பிளவுகளை ஏற்படுத்த பாக்குறாங்க. இதெல்லாம் ஒரு மயிரும் நடக்காது. உங்க நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், திமுகவோட ஐடிவிங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். திமுகவோட ஐடிவிங்க கேள்வி கேட்கும் வகையில இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் வேற ஒரு பக்கம் போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காரு. அண்ணன் திருமா அவர்கள் இன்னொரு பக்கம் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காரு. அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டா நீங்க எங்களை பத்தி தப்பா எழுதுவீங்களா? அவரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தை பத்தி, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் பாஜகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாரு பேசுனது? இந்த முற்போக்குவாதிகள் டிஎம்கேவோட IT wing உள்ள இறங்கி தப்பு தப்பா போ பேசுறாங்க. இவர் வந்து கொலகாரர், ரவுடி அப்படின்னு சொல்லி டிஎம்கே IT wing எழுதுறாங்க.
உடனே இன்னொரு இன்னொரு டீம் இறங்கிச்சு, டிஎம்கே ஐடி விங்க ஃபுல்லா இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது. அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது.
அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களை நீங்க ரவுடின்னு சொல்லுவீங்களா? ஆமாண்டா நாங்க ரவுடி தான் அப்படின்னு சொன்ன உடனே கீழே இருக்கக்கூடிய நபர்களின் எழுச்சியை பார்க்கணுமே, பாரஞ்சித் பேசின உடனே அந்த சத்தத்தை பார்க்கணுமே. அப்ப எல்லாரும் திமுக எதிராக தான் இருக்கீங்க போல. வேற வழி இல்லாம அங்க ஓட்டு போடுறாங்க. பாஜக உள்ள வந்துரும், பூச்சாண்டி, இந்த பாஜக பூச்சாண்டி இருக்குல்ல, பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தலித் நம்மளாம் ஒன்னா சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் திமுகவுக்கு ஓட்டு போடுது. இப்ப திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள்ல ஒரு பெரும்பான்மையான மக்கள் யாருன்னா ஆதி தமிழ் குடி பறையர் சமுதாயத்து மக்கள் தான். இன்னும் ஒரு பெரும்பான்மையான மக்கள் யாருன்னா சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை மக்கள். அவங்க தான் திமுகவுக்கு பெரும்பான்மையா ஓட்டு போடுறாங்க. ஆனா அவங்க சிறுபான்மைன்னு சொல்றாங்க, ஆனா திமுகவுக்கு அவங்க தான் பெரும்பான்மையா ஓட்டு போடுறாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் திமுக இத்தனை நாளா ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு பேச்சு ஒண்ணு இருக்கு மக்களே. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா மக்கள் பேசுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா ரவுடிசம் தலை விரிச்சு ஆடும், கூலிப்படை வந்து அதிகமாகும், இந்த கொலைகள்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் சின்ன வயசு, ஏன்னா அப்ப திமுக ஆட்சியை பார்த்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷமா ஆட்சியில் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி நம்மளாம் ரொம்ப சின்ன புள்ள. அப்ப நம்ம திமுக ஆட்சியில் அனுபவித்தது என்னன்னா கரண்டே இருக்காது, அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு விவரம் பத்தாது இல்ல. அப்ப மக்கள்லாம் சொல்றதை கேட்கும்போது என்னடா இப்படி சொல்றாங்களே திமுகவை பத்தி ரவுடிசம் நான் தலைவிரிச்சாடும் இப்படி இப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒரு கட்சின்னு இருந்தா நாலு பேர் குறை சொல்லதாம்பா செய்வாங்க, சும்மா குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமா எடுத்துட்டு கடந்து போயிடுவோம். ஆனா இப்பதான் பாக்குறோம் திமுக என்றால் என்ன, திமுக ஆட்சி எப்படி இருக்கும், எவ்வளவு கொடுமைகள் எல்லாம் மக்களுக்கு நடக்கும்னு இப்பதான் நம்ம பாக்குறோம். ஆள் ஆளுக்கு அரசாங்கத்தை கையில் எடுத்துக்கிட்டு அங்கங்க கொலைகள், மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுது, மின்கட்டண உயர்வு, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கிறது, இங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்லி மக்களை துரத்தி விட்டு வீடுகளை இடிக்கிறது, இப்படி எண்ணிலடங்கா கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியே அதிமுக ஆட்சியில இருந்தப்ப மக்களுக்கு கொடுமைகள் நடக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்தது. ஆனா இந்த அளவுக்கு இல்லை. உனக்கு அவன் எவ்வளவோ பரவாயில்லடா அப்படின்னு சொல்ல வச்சுட்டேன். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஆட்சியை இந்த நாட்டுல யாரால தர முடியும்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனுடைய தலைமை கருணாநிதியாக இருந்தாலும் சரிதான், முத்துவேல் கருணாநிதியின் மகன் ஸ்டாலினாக இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் திமுக ஆட்சியில இருந்ததுன்னா இதெல்லாம் நடக்கும். நம்ம தானே ஆட்சியில இருக்கோம், வெட்டி போட்டு என்ன ஈஸியா பெயில் போட்டு வந்துடலாம், நம்மள ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஆளுங்கட்சி அப்படிங்கிற ஒரு திமிரு இருக்கு பாரு. இந்த நாங்குநேரியில சின்னதுரையை வெட்டிய மாணவன், அந்த வெட்டின மாணவனோட அப்பா யாருன்னு பார்த்தோம்னா திமுகவுல பொறுப்புல இருக்காரு. எங்க அப்பா பெரிய ஆளு திமுகவுல, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிதான் தைரியத்துல போய் வெட்டுறான். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா திமுக முன்னேற்ற கழகம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிதான் காலங்காலமா இயங்குது. ஆனா மக்களை ஏமாத்தி வச்சிருக்கு. பூச்சாண்டி, பாஜக பூச்சாண்டியை காட்டி நான் எங்களுக்கு போட்டுருங்க, இல்லைன்னா பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லி இந்த பாஜக பூச்சாண்டியால இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வண்டி ரொம்ப நாள் ஓடாது.
அதே மாதிரி இந்த திமுக ஐடி விங்க்கு சொல்லிக்கிறேன், நீங்க பண்ணக்கூடிய இந்த அரசியலுக்கெல்லாம் ஒரு நாள் நாங்க பதில் கொடுப்போம். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நீங்க பண்ணக்கூடிய இந்த எச்சத்தனமான வேலைகளுக்கெல்லாம் பதில் வரும்போது கடுமையா இருக்கும். அப்ப திமுக ஆட்சியில இருக்காது, உங்களால ஒரு இந்த இதை கூட கழட்ட முடியாது உங்களால. அந்த அளவுக்கு நாங்க பண்ணுவோம். திமுக என்பது அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆட்சியில தொடர்ந்து இருந்ததே கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். ஆனா அதிமுக அப்படி இல்லை. எம்ஜிஆர் இருந்த பொழுதும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்று இருக்கிறார். அப்பதான் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். ஆனா கலைஞர் கருணாநிதியோ திமுகங்கிற கட்சி அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியில இருந்ததுன்னா ஆறாவது வருஷம் அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தான் சந்திக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமைகளை மக்களுக்கு செய்வாங்க. இந்த இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் திமுக தோக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோக்கும். இதுதான் நடக்கும். மக்களுடைய மனநிலை எப்படி வாக்களிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான எதிர்கட்சிகள் கூட்டணி வலிமையா அமைந்ததுன்னா திமுக டெபாசிட் இல்லாம போகும். ரெண்டாயிரத்தி பதினாறுல எதிர்கட்சியா கூட வராம உட்கார்ந்துருந்தாங்க. அந்த மாதிரி பல தொகுதிகளில் டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக கூட்டணி வாங்கிய வாக்குகளும் அதிமுக கூட்டணி வாங்கிய வாக்குகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வெற்றி பெற்றுவாங்க. அதிமுக கூட்டணி ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா ஒரு இருபத்தி மூணு தொகுதிகளை அவங்க கைப்பற்றி இருப்பாங்க. திமுக வெறும் பதினேழு தான் வந்திருக்கும். அப்போ பாத்துக்கோங்க நீங்களே திமுகவோட லட்சணம் என்னன்னு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகள் மிக மிக குறைவு. ஒரு ஐந்து ஆறு விழுக்காடு வாக்குகள் திமுக குறைவாகத்தான் வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகமான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் குறைவான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றாங்க. திமுகவுடைய ஓட்டு ஓட்டு குறைஞ்சிருக்கு, அதிகரிக்கல. இப்ப என்ன பிரச்சனைனா, ஐயா சுபவீர பாண்டியன் சொல்வது போல எங்களுக்கு பல எதிரிகள் இருக்காங்க. எல்லா எதிரிகளும் இருக்கணும், பல எதிரி இருக்கணும், எதிரிகள் எல்லாரும் பலரா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. பல எதிரிகள் இருக்கணும், எதிரி பலரா இருக்கணுங்கிறாரு. எதிரி எல்லாம் ஒன்னா இருந்தாதான் உங்களுக்கு பிரச்சனை, சரிங்களா? எதிரி எல்லாம் பலரா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது ஓட்டு பிரியுது, திமுக மீண்டும் மீண்டும் ஜெயிக்குது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்படி இருக்காது, இந்த சூழலும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக எதிரி பலராக இருந்தாலும் கூட திமுக விழ வேண்டிய ஓட்டு உழாது. திமுகவுக்கு எதிராகத்தான் மக்கள் ஓட்டு போட போகிறார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த மின்கட்டண உயர்வை நம்ம சொல்லலாம். எல்லாரும் இன்னும் பாதிக்க ஆரம்பிக்கல. கரண்ட் பில்லு கட்ட போகும்போதுதான் அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஏறி இருக்கு அப்படிங்கிறது. ஐநூறு ரூபா கட்டின இடத்துல இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்ட வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். மக்கள் வந்து நேரடியா பாதிக்கப்படுவாங்க. இப்பதானே ஏத்திருக்காங்க, இன்னும் அடுத்த அடுத்த அதுக்கு அடுத்த மாசம் தான் வந்து கரண்ட் பில்லு கட்டுற மாதிரி இருக்கும். அப்ப போய் கட்டும்போது தான் தெரியும், ஆஹா மச்சாண்டா ஆப்பு.
ஆகா வச்சாடா ஆப்பு.
வச்சாட ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு.
இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, எதை பற்றியும் இவர்களுக்கு கவலை கிடையாது. இவ்வளவு பெரிய ஆடு செத்து கிடக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல. கோழி செத்து கிடக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல. முட்டை செத்து கிடக்கு, ஒவ்வொரு முட்டைக்குள்ளேயும் ஒரு குஞ்சு செத்து கிடக்கு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இத்திலூண்டு ஈ செத்து கிடக்கிறதா உங்க கண்ணுக்கு தெரியுதா? மக்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. மின்கட்டண உயர்வு, சாதாரண அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. நீங்க சொல்லுவீங்களே, சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் வறுமையில வாழ்றாங்க, வறுமையில அவங்க வறுமையில வாழ்றதுக்கு காரணமே நீங்க தான். இதுல இதுக்கு மேல மின்கட்டணம் வேற, மின்கட்டண உயர்வு வேற. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பேசும் பொருளா இல்ல. நாம் தமிழர் குறித்து ஆடியோ அரசு. ஏன்னா பச்சை பச்சையா கேட்கிறமே, மான ரோசம் இருக்காடா உங்களுக்கு? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறீங்க. டெபாசிட் கூட வாங்கலன்னு சொல்லி நக்கல் அடிக்கிறானுங்க. பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க விக்கிரவாண்டி தொகுதியில, பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க, டெபாசிட் கூட இல்லை அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறானுங்க. ஆனா பாத்தீங்கன்னா நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் எந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்கிறானுன்னு பாத்துக்கோங்க. உண்மையா சொல்றான் அண்ணன் சீமான் அவர்களை இந்த இடத்துல நம்ம பாராட்டே ஆகணும். எவ்வளவு விமர்சனங்கள், அவதூறுகள் இப்ப மட்டும் இல்ல, அது காலங்காலமா வந்துகிட்டே தான் இருக்கு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ சிக்கியதுன்னு போட்டானுங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஆடியோ சிக்கிருச்சு, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, பதட்டத்தில் சீமான், பதறும் நாம் தமிழர், அப்படி இப்படின்னா என்னென்னமோ போட்டு எழுதி தான் பார்த்தானுங்க. ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா வளர்த்து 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 இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல கொண்டாந்து வச்சிருக்கானுங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் முதலமைச்சராக்காம ஓய மாட்டானுங்க போல. இவனுங்க பண்ணக்கூடிய அந்த ஈனத்தனமான அரசியல் இவர்களுக்கே பாதிப்பாகத்தான் போய் முடியும். இவர்கள் செய்த இந்த ஆடியோ அரசியல், இந்த இதெல்லாம் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, விஜயலட்சுமி வீரலட்சுமிலாம் வச்சுக்கிட்டு, இதெல்லாம் தேர்தல் அரசியல்ல ஒரு தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தலையே, ஏற்படுத்த போறது இல்லை. ஏன்னா மக்கள் வந்து தெளிவாக தான் இருக்காங்க. ஆனா நீங்க வந்து இந்த காசு கொடுக்காம நின்னீங்கன்னா திமுக டெபாசிட் கூட வாங்காது. தேர்தலுக்கு சொந்த கட்சிக்காரனே காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவான். திமுகவில் இருக்கிறவனா காசு வாங்க வேணா ஓட்டு போடுவானா? காசு வாங்காம யாராவது வேலை செய்வானா? செய்ய மாட்டானுங்க. சொந்த கட்சிக்காரனே திமுகவுக்கு காசு வாங்காம ஓட்டு போட மாட்டான். ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம மக்களுக்கு காசு கொடுக்காம தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா திமுக டெபாசிட் இல்லாம போவான். காசு கொடுத்தே தான் திமுக எதிர்கட்சியே வரலையே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ஏன் ஏன் வரலன்னு நீங்க யாராவது கேட்டீங்களா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சியில இருந்தது. பாத்தீங்கன்னா கரண்டே இருக்காது, இருட்டிலே உட்காந்துருப்பாங்க எல்லாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அப்படியே வரும், சத்த நேரம் கரண்ட் இருக்கும், டக்குன்னு பார்த்தா போயிடும். பல நபர்கள் வீட்டுக்கே வர மாட்டாங்க, விவசாயிகள்லாம் மோட்டர் செட்லேயே படுத்திருப்பாங்க. கரண்ட் வந்த உடனே டப்புன்னு அழுத்துவாங்க, மோட்டர் ஓடும், டக்குன்னு நின்று போகும். திரும்ப படுத்துருப்பாங்க, கரண்ட் ஆஃப் ஆகி போயிடும். டக்குன்னு எப்போ கரண்ட் வரும்னு லைட்டாக அரை தூக்கத்திலே முழிச்சுக்கிட்டே படுத்திருப்பாங்க. நைட்ல முழிச்சுக்கிட்டே படுத்திருப்பாங்க, தூங்குவாங்க. அப்படியே கண்ணை லைட்டா அப்படியே கரண்ட் வந்துச்சுன்னா ஒரு டிக்குன்னு ஒரு சவுண்ட் வரும், டக்குன்னு எழுந்திரிச்சு மோட்டரை போடுவாங்க. அப்படி கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்தவர் கருணாநிதி. ஏன்னா அப்போ வந்து அவர் வீல் சேர்ல தான் இருந்தாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அப்போ கூட அவரு தேவையில்லாம இந்த மாதிரி நீங்க வேற யார்ட்டாவது எடுத்து கொடுத்துருக்கலாம், கட்சியில எத்தனையோ மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட வழி நடத்த கொடுத்துருக்கலாம்.
மின்கடை அவ்வளோ ஒரு மின் தட்டுப்பாடுங்க தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு பண்ணது யாருன்னா நம்ம கலைஞர் கருணாநிதி தான். அதனாலதான் வந்து பத்து வருஷமா இவங்க ஆட்சியில இல்லை. இந்த பத்து வருஷத்துல மக்கள் மறந்துட்டாங்க. அதுதான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த பத்து வருஷத்துல மக்கள் மறந்ததின் விளைவாக எதிர்கட்சி வலுவில்லாத காரணமாக திமுக ஆட்சிக்கு வந்திருக்க ஒழிய, இன்னைக்கு திமுகங்கிற கட்சி ஆட்சியில இருக்குன்னா அதுக்கு எதிரணி வலுவா இல்லை. அம்மையார் ஜெயலலிதாலாம் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக எல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிருக்கும். அது எல்லாருக்கும் அவனுங்களுக்கே தெரியும், அவங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனா இப்ப நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அஞ்சு வருஷம் கொடுத்த ஆட்சி என்பது, இப்ப மூணு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்கு. இந்த ஆட்சி என்பது எந்த அளவுக்கு தெரியுமா மக்களை பாதிப்பு ஏற்படுத்தும். அடுத்து பத்து வருஷத்துக்கு திமுக ஆட்சியில் இல்லாமல் போவதற்கு இந்த அஞ்சு வருஷம் சாட்சியா அமையும். வேணா நீங்க பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.